தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்த வன்னியர் சங்க தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவில் இணைந்த வன்னியர் சங்க தலைவர். வன்னியர் சங்க தலைவராக இருந்தவர் பூத்தா இளங்கோவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மற்றும் தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பிடித்தவர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பாமக வாழப்பாடி ராமமூர்த்திக்கு ஆதரவு கொடுத்தது. தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் பாமக கூட்டணி வைத்தது. ஆனால் பூத்தா இளங்கோவனுக்கு அந்த தொகுதி வழங்கப்படவில்லை. தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பூத்தா இளங்கோவனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவர் வெற்றி பெற்றார். ஆனால் கட்சியின் மூத்தவரான அவரை கட்சி ஒதுக்கி வைத்தது. மத்திய அமைச்சர் பதவி வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. டாக்டர் ராமதாசுக்கும் பூத்தா இளங்கோவனுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டன. பூத்தா இளங்கோவன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட வன்னியர் சங்க தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவருமான பூத்தோ பூத்தா இளங்கோவன் அவர்கள் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் போய் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளராக அவர் போட்டியிட்டு அவர் தோல்வியடைந்தார். அதற்கு பின்பு அவர் இரண்டு கட்சிகள் மாறினார். பின்பு தற்பொழுது மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளார். வன்னியர் சங்க தலைவராகவும் பாமகவின் முக்கிய தலைவருமான பூத்தா இளங்கோவன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது வன்னியர் சங்கத்துக்கும் கட்சிக்கும் ஒரு பின்னடைவாகும். பிற்காலத்தில் அவர் ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். தற்பொழுதும் அவர் அதிமுகவில் தான் உள்ளார்.